அழகான வரிகள் 10 என்னும் தலைப்பில் மாணவர் அல்அமான் அவர்கள் பேச வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அழகான வரிகள் 10. அறிமுகம் இல்லாதவர்களின் பார்வையில் நாம் எல்லோரும் சாதாரண மனிதர்கள். பொறாமைக்காரரின் பார்வையில் நாம் அனைவரும் அகந்தையாளர்கள். நம்மை புரிந்து கொண்டோரின் பார்வையில் நாம் அற்புதமானவர்கள். நேசிப்போரின் பார்வையில் நாம் தனிச்சிறப்பானவர்கள். காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களின் பார்வையில் நாம் கெட்டவர்கள். சுயநலவாதிகளின் பார்வையில் நாம் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். சந்தர்ப்பவாதிகளின் பார்வையில் நாம் ஏமாளிகள். எதையும் புரிந்து கொள்ளாதவர்களின் பார்வையில் நாம் குழப்பவாதிகள். கோழைகளின் பார்வையில் அவசர குடுக்கைகள். நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒரு தனியான பார்வை உண்டு. ஆதலால் பிறரிடம் உங்கள் பிம்பத்தை அழகாக்கி காட்ட சிரமப்படாதீர்கள். மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மனிதர்களை திருப்திப்படுத்துதல் என்பது எட்ட முடியாத இலக்கு. நம் மனிதர்களிடம் எட்ட முடியாததை விட்டு விடுங்கள், அடைய வேண்டியதை விட்டு விடாதீர்கள். எப்போதும் நேர்மையும் தைரியமும் உங்கள் சொத்தாக இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா அல்அமான்.